அதாவது மனித வரலாறு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். நாம் எங்கேருந்து பிறந்தோம். இப்போ வந்து பொய்யான வரலாறு சொல்லுவாங்க. இது இந்த கடவுள் படைச்சார் ஆதாம் ஏவாள் அப்படின்லாம் கடவுள் படைச்சாருன்னு சொல்லிட்டு பொய்யான வரலாறை சொல்லுவாங்க. பரவாயில்ல, ஆனால் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு இப்படி ஒரு வரலாறு சொல்லப்பட வேண்டும் என்கிற அந்த அறிவு அவங்களுக்கு இருக்குது பாருங்க. நம்ம எங்கேருந்து பிறந்தோம் அந்த கேள்வி அந்த மக்களுக்கு இருந்திருக்கு. அதனால் அப்படி அதுக்கு ஒரு விடையை சொல்லணுங்கிறதுக்காக கடவுள் படைச்சார் ஆதாம் ஏவாள் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஆனால் மற்ற மதங்களில் இந்த மாதிரி கதைகள் இருக்குதான்னு தெரில. மனுஷங்க எப்படி வந்தாங்க அப்படிங்கிற கதைகள் இருக்குதா அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட வந்து கேள்விகள் இல்லாமல் இருந்திருக்கு. மனுஷங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுடைய ஆரம்ப இது. அப்போ கிறிஸ்தவ மதத்தில் அப்படிப்பட்ட கேள்வி இருந்திருக்கு. சரி, அந்த மக்களுக்கு வந்து அப்படி ஒரு கேள்வி இருக்கும்போது அப்படி ஒரு பொய் அப்படி ஒரு பொய்யை சொல்லி அவங்கள கொஞ்சம் சமாதானம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சியாக அது அங்கே இருந்திருக்கு. அதனால் வந்து ஒரு மனு மனுஷங்களோட வரலாறுங்கிறது இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். நாம் எங்கேருந்து வந்தோம், எங்கே போகிறோம், நம்முடைய நோக்கம் என்ன, இது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நமது வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அனைவருடைய தெரிதல்லையும் ஒரு ஒற்றுமை இருக்கணும். ஒரே கருத்து உடன்பாடு, கருத்துக்களில் உடன்பாடு இருக்கணும். கருத்துக்களில் வேறுபாடு இருக்கக்கூடாது. பூமி உருண்டைங்கிறதுல கருத்து வேறுபாடே இல்லைல்ல, அதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சரி கருத்து வேறுபாடே இருக்கக்கூடாது, கருத்துக்களில் ஒற்றுமை இருக்கணும். அப்போ மனித உயிர்களின் லட்சியம் என்ன, எங்கேருந்து வந்தாங்க, எங்கே போக போகிறாங்க, அவங்களுடைய லட்சியம் என்ன அப்படிங்கிறதுல இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்க வேண்டும். கருத்துக்களில் ஒரு உடன்பாடு இருக்க வேண்டும். அப்போ அது என்ன கருத்தாக இருக்கும்? அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான் அனைவரும் உடன்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்க முடியும். அனைவரும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு கருத்து தான் அனைவருமே உடன்படக்கூடிய ஒரு கருத்தாக இருக்க முடியும். அப்போ அது எதுவாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது உண்மையாகத்தான் இருக்கும். உண்மையை தான் அனைவரும் ஏற்றுப்பாங்க. பொய்யை சொல்லும்போது தான் அது பலரும் அந்த கருத்தில் உடன்படாமல் நான் இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையை சொல்லியாச்சுன்னா எல்லாருமே ஒத்துக்குவாங்க, எல்லாருமே அமைதியாகிடுவாங்க. பொய்யை சொல்லும்போது அங்கே வந்து சண்டைகள் வரும். இன்னொருத்தர் மாற்று கருத்து சொல்லுவார், கேள்வி எடுப்பார். பொய்களுக்கு கேள்விகள் பிடிக்காது. பொய்கள் சொல்கிறவங்களுக்கு வந்து கேள்வி கேட்டால் பிடிக்காது. அப்படியே நம்பணும், நான் சொல்கிறத அப்படியே நம்புங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மைன்னா நீங்கள் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் உங்கள் பதில் தயாராக இருக்கும். அதனால் மனுஷங்க எங்கேருந்து வராங்க, எங்கேருந்து வந்தாங்க, எங்கே பிறந்தாங்க, ஏன் பிற உயிர்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம், எங்கே போகிறாங்க, இவங்களுடைய இலக்கு என்ன, இந்த பயணம் எதற்கானது, இதுவரைக்கும் மனித உயிர்களின் பயணமும் நோக்கமும் எதற்கானது அப்படிங்கிற அந்த காரணம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் மனுஷங்க யார்? மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த மனுஷங்களுக்கு பாதுகாப்பு காரணமாக மரண பயம் ஏற்பட்டதால் இந்த வேட்டையாடுதல், பிற உயிரினங்களின் வேட்டையாடுதலிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக என்பதற்காகவும் அவர்களுக்கு மரண பயம் ஏற்பட்டதால் அந்த உடம்புலையும் மனசுலையும் நோய் வந்துருச்சு. இந்த மரண பயத்தில் ஒருத்தர் அலறுவாங்கள்ல, நீ கத்தி எடுத்து ஒருத்தரை குத்தப்போனால் அவங்க அலறுவாங்கள்ல, ஒரு சின்ன குழந்தையோ, அது மாதிரி மனுஷங்களுக்கு வந்து ஒரு பயம். அந்த பயத்தில் தான் மனம் எனும் நோயே ஏற்பட்டுச்சு. அந்த மனம் எனும் நோய் ஏற்பட்டனால கிட்டத்தட்ட அது ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமை. அப்படி வந்ததுனால மனம் அது மனித உயிர்களாக, மனம் எனும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் மனித உயிர்களாக நாம் பார்க்க வேண்டும். அதுதான் மனித உல மனித உயிர்களின் வரலாறே. அதான் எங்கேருந்து வந்தாங்க, ஏன் வந்தாங்க, நோயாளிகள், மனுஷங்க அனைத்து அனைவரும் நோயாளிகள், பிற உயிர்களை விட நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள். அப்படி ப அப்படி இந்த மனித குல வரலாறை பற்றி ஒரு புரிதல் இருக்கணும். நம்ம எங்கே போகிறோம், பாதுகாப்பான ஒரு வாழ்க்கையை தேடி தான் நம்ம போகிறோம். பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டே பாதுகாப்பான வாழ்வை வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்த முடியுமா, இன்னும் ஏதாவது குறைபாடுகள் இருக்கிறதா என்பதை பாதுகாப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் நமக்கு தயவுதாட்சினியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு மேலான ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு நாம் முன்னேறி கொண்டே இருக்கிறோம். இதுதான் மனித குல வரலாறு. சுருக்கமாக சுருக்கமாக முடிச்சாச்சு, அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப டீட்டெயிலாக தெரியணும். மனுஷங்க ஏற்கனவே குரங்குகளாக காடுகளில் விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். குரங்குகள் அது ஒரு வகையான குரங்குன்னு சொல்கிறாங்க. இல்லை அந்த ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அது அது ஒருத்தர் சொன்னார், அதை ஒத்துக்கணுமா வேண்டாமா, ஒத்துக்கிட்டாங்களா எல்லாரும், அப்படி இல்லைன்னா நம்ம குரங்குன்னே வச்சுக்கலாமா? குரங்குன்னா அதில் நிறைய வகையான குரங்குகள்லாம் இருக்குது, உராங்குட்டான் இருக்குது, சிம்பன்சி இருக்குது. நாம் எந்த வகையான குரங்குன்னு அப்படின்னு கேட்பாங்களா? அந்த கேள்விக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்கணும். அதனால் அந்த பதிலையும் நம்ம தயாராக வச்சுருக்கணும். பதில் கேள்வி கேள்வி எப்போவுமே உயிரோடு தான் இருக்கும், பதிலும் எப்போதும் உயிரோடு தான் இருக்கும். அதனால் அதை நம்ம வந்து மறந்துட்டால் அந்த கேள்விகள் இல்லாமல் போய்விடாது. அதனால் கேள்விகளுக்கு எப்போவுமே விட கேள்விகள் எப்போதும் கேட்கப்படும். இந்த கேள்வி என்றைக்குமே கேட்கும் கேட்கப்படும். மனித இனம் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மனித உயிர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்கிற கேள்வியை எப்பவும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே தான் நினைவு. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு சொன்னால் தான் அது புரியும். சும்மா சொல்லாமல் அப்போ நம்ம கடத்தணும், இதுதான் உன்னுடைய அம்மா, இதுதான் அப்பான்னு சொன்னால் தானே தெரியும். அது மாதிரி தான் வந்து இது இப்படி தான் வாழணும், இப்படி தான் அது வந்து கேள்வி அந்த குழந்தைகள் கேள்விப்படுது, பார்க்கின்றது பார்க்கின்றனர். அதுபோல் சொல்லி தான் தெரிய வேண்டும், சொல்லி புரிய வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மனித இனம் இந்த உலகத்தில் ஒரு லட்சம் வருஷம் வாழ்ந்தாலும் சரி, நீ எங்கேருந்து வந்த, நீ ஏன் மனித உயிராக மாறினாய் அப்படிங்கிறத நீ குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சுருக்கமாக சிம்பிளாக அவ்வளோதான். விளக்கி இப்போ விளக்கியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. மனுஷங்க முதல்ல காடுகள் பிற உயிரினங்களை போல் காடுகளில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. குரங்குகளை நம்மெல்லாம் குரங்குகள் தான். குரங்குகள்லேயும் நாம் ஒரு வகையான குரங்கு, சிம்பன்சியா உராங்கொட்டானா இல்லை அதெல்லாம் கிடையாது, ஹோமோசேப்பியன்ஸ்னு ஒருத்தர் சொல்கிறாரு, அதைத்தான் நான் இப்போ வரைக்கும் நம்புகிறோம். அப்போது இந்த மாதிரி சொல்லி மனம் எனும் நோய் ஏற்பட்டதால், அந்த எதனால் மனம் எனும் நோய் ஏற்பட்டால், முன்னாடி கொடூரமான விலங்குகள்லாம் இருந்தது.
சிங்கம், புலி அப்படின்ற கொடூர கொடூரமான விலங்குகள்லாம் மிருகங்கள்லாம் இருந்தது இந்த உலகத்தில். அது இப்போ இல்லை. எதிர்காலத்தில் இப்படி சொல்லுவாங்க. அதாவது இன்னும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமோ பத்தாயிரம் வருஷம் ஒரு லட்சம் வருஷத்துக்கு அப்புறமோ குழந்தைகளுக்கு இதை சொல்லணும். சொல்லி சொல்லி கடத்தப்பட வேண்டும். ஏன்னா ஒரு லட்சம் இன்னும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமே அல்லது ஒரு இன்னும் நூறு இன்னும் நூறு வருஷம் கழித்து கூட இந்த உலகத்தில் வந்து இந்த சிங்கம், புலி, கரடியெல்லாம் இருக்காது. இது எல்லாத்தையும் மனுஷங்க மிச்சம் மீதி இருக்கிற மிருகங்கள் இருக்குல்ல, மனித உயிர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற மிருகங்கள் அத்தனையும் மனுஷங்க கொன்னுடுவாங்க. இப்போ பாதுகாப்பு காரணமாக யானைகளை கூட கொன்றுவாங்க அப்படிங்கிறது எனது யூகம். அப்படின்னால அதை நான் பதிவு பதிவு பண்ணுறேன். எனது எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா எப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் வந்து கண்டிப்பாக ஏற்கனவே நிறைய இருந்தது, இன்றைக்கி ரொம்ப குறைச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு அதையும் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் ஒழிச்சு கட்டிடுவாங்க. அப்போது ஒரு ஆயிரம் வருஷம் கழித்து கூட அப்போது அங்கே அப்போ பிறக்கிற குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஆயிரம் வருஷம்னா மூவாயிரத்தி நாப் இருபத்தி நாலுன்னு வச்சுக்கோங்களேன், மூவாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது வருஷம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட குழந்தைகள் கேட்பாங்க, மனுஷங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுடைய ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, எங்கே போகிறாங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன. நோக்கங்கிறது பாதுகாப்பாக வாழ்வது தான். முன்னாடி இங்கே கொடூரமான மிருகங்கள்லாம் இருந்துச்சு, அதுக்கு சிங்கம் புலின்லாம் பேர் இருந்துச்சு. அல்லது சிங்கம் கொடூரமான மிருகங்கள் இருந்துச்சு, அது மனுஷங்களை கடித்து சாப்பிடும், வேட்டையாடும். வேட்டையாடுறது தான் பிற உயிரினங்களை விலங்குகளை எல்லாம் வேட்டையாடும். அப்படி நம்ம ஆட்கள் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, மனுஷங்க நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும், நிம்மதியாக வாழணும். ஏன்னா குரங்குகளுக்கு குரங்குகளாகிய நமக்கு நம்மளை பற்றி நம்ம ரொம்ப உயர்வான ஆட்கள், ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிற நினப்பு இருந்தது. அப்படி இருக்கும்போது இந்த மிருகங்கள்லாம் நம்மளை முட்டாளாக்கி விட்டு வேட்டையாடி கவ்வி கொண்டு சென்றன, கடித்து குதறி கொன்று சென்றது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக நாம் வந்து அதுலேருந்து தப்பிக்கணும். அந்த மரண பயம் ஏற்படுத்திய அந்த அச்சத்தில் தான், பீதியில் தான் நமக்கு மனமெனும் நோயே ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருஷங்களாக அவங்க மனமெனும் நோயோடையே பயணித்து வந்தார்கள். இந்த மொழியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, குடும்பங்கிற அமைப்பை கண்டுபிடிச்சாங்க, உறவு முறைகளை கண்டுபிடிச்சாங்க, வாழ்வதற்கான விதிமுறைகளை கண்டுபிடிச்சாங்க, இந்த மொ மொழியையும் வார்த்தைகளையும் கண்டுபிடிச்சாங்க, ஓவியங்களை கண்டுபிடிச்சாங்க. இப்படி மனித குல வரலாறை சொல்லணும். அப்படி அப்படி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். ஒரு சுருக்கமாக ஒரு அதுக்கு வந்து ரொம்ப நீட்டி முளைக்கி இல்லை சொல்லணும். உனக்கு அப்போ கூட ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா இன்னும் விலாவரியாக சொல்லலாம். ஏன்னா சொல்வதற்கு ஏற்ற இடம்தான் எதிர் வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. பேசுவதற்காகவே அங்கே பேசுவதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு உலகம் அது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அவங்களுக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அங்கே அவங்க விவசாயம் பார்ப்பாங்க, மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். பேசுவது தான் அவர்களுக்கு பொழுதுபோக்கு. அங்கே டிவி எதுவும் கிடையாது, மின்சாரம் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பேசணும், பிறரிடமிருந்து வரவேற்பு பேசணும் அப்படின்னு பேசுவதற்கு அங்கே ஒரு போட்டி நடக்கும். அப்போ அறிவுபூர்வமாக பேசி ஆகணும். உண்மைகளை ஒவ்வொருவருக்கும் கேள்விகள் எழும். இப்போ நமக்கு கேள்வி எழுதல மனுஷங்க எங்கேருந்து போகலாம், அது மாதிரி ஒவ்வொரு தலைமுறையினுக்கும் கேள்வி வரணும். அந்த கேள்விகளுக்கு அந்த தலைமுறையில் வாழ்கிறவர்களே பதில் சொல்வார்கள். வாய் வாய்மொழி வழியாக அவர்கள் கேள்விகளுக்கு விடைகள் என்பது கிடைக்கும். வாழ்க்கை எது தேவையோ அதுவே கே அதை கேள்வியாக கேட்பார்கள்.
அப்போ வந்து மனித நிலையில் ஒரு ஒரு கட்டத்தில் மனித நிலையில் முழுமை அடைஞ்சாங்க. அப்போ இந்த உலகத்தில் வானத்துலலாம் பறந்தாங்க. மிஷின் இயந்திரங்கள் மூலமாக மனுஷங்க பிறந்தாங்க பறந்தாங்க. விண்வெளிக்கெல்லாம் போனாங்க, நிலாவுக்கு போனாங்க. நிலாவுக்கு போனாங்களா இல்லையோ, அதனால் போனாங்கன்னு சொல்லி ரெண்டு பொய் சொன்னாங்க. அது உண்மையாக என்னென்னு அவங்களுக்கு ரொம்ப சந்தேகம். அப்புறம் செவ்வாய் கிரகத்துக்கெல்லாம் சேட்டலைட்டு அப்படி இப்படின்னு இங்கேருந்து அங்கே பேசலாம், இன்னொரு இன்னொரு இடத்துக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்களோட இங்கேருந்து பேசிக்கலாம் ஒரு மிஷின்லாம் வச்சு. அந்த மாதிரி ஏதாவது தெரிஞ்ச வரைக்கும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த வரலாறு என்பது அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்தார். அப்புறம் மனித நிலையில் ஒருத்தர் முழுமை அடைஞ்சார். அதோட மனித உயிர்கள் வந்து முழுமை பெற்றவர்களாக ஆகிவிட்டார்கள், மென்மையானவர்களாக ஆகிவிட்டார்கள். அதன் பிறகு அவர்களால் கடினமாக உழைக்க முடியவில்லை. ஆதலால் அவர்கள் உருவாக்கிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான இயந்திர அறிவியல் உலகம் அழிய தொடங்கியது. அதன் பிறகுதான் நாம் இப்படி ஒரு உலகத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனித மனித வரலாறை பற்றி ஒவ்வொரு தலைமுறையினரும் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு தங்களுக்கு தெரிந்தவரை தெரிந்தவரை அதாவது நான் என எனக்கு தெரிந்தவர் சொன்னதை வச்சுக்கிட்டு என்னை என்னை விட பெரியவர்கள் எனக்கு சொன்னதை வச்சுக்கிட்டு நான் என் பிள்ளைக்கு சொல்லுவேன். என் பிள்ளைகள் வந்து அல்ல என் பிள்ளைகளோ அல்லது என்னை விட சிறியவர்களுக்கு நான் சொல்லுவேன். இளைய இளம் தலைமுறையினருக்கு சொல்லுவேன். அவர்கள் வந்து அந்த இளம் தலைமுறையினர் அவர்களுக்கு பிறகு பிறக்கின்ற சின்ன வயசு பசங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படி அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு வாய்மொழி வழியாக மனிதகுல வரலாறை நாம் கடத்த வேண்டும். அதனால் மனிதகுல வரலாறுங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது என்பது சோம்பேறித்தனம், பொறுப்பற்ற ஒரு வாழ்க்கை. சும்மா வாழ்ந்தோம் போகிறோம், சந்தோஷமாக இருந்துடணும், திங்கணும், குடும்பம் வாழணும், உடல் உறவு அப்படி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும், ஆட்டம் போட்டோமா சரக்கடிச்சோமா அப்படின்னு இருக்கக்கூடாது. அதனால் மனித குல வரலாறுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சு அடுத்தடுத்த தலைமுறைக்கு வாய்மொழி வழியாக கடத்தப்பட வேண்டும். இந்த மொழி கூட வாய்மொழி வழியாக தானே கடத்தப்படுது. நாம் பேசுகிற தமிழ் மொழி எப்படி அடுத்தடுத்த தலைமுறை எப்படி பேச குழந்தைகளுக்கு பேச கற்றுக்கொள்கிறார்கள், அவர்களே கற்றுக்கொள்வார்கள், நாமளும் சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி தான் மொழியே கடத்தப்படுகிறது. மொழி வழியாக இந்த மனித குல வரலாறு என்பது கடத்தப்படுகிறது. இந்த உடம்பை பற்றி பேச வேண்டியிருக்கு, பேசுவதற்கு நிறைய இருக்குது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்களுக்கு பொழுது பொழுதுபோக்கே பேசுவது தான். ஏன்னா அங்கே டிவி கிடையாது, மின்சாரம் கிடையாது. மூணு மணி நேரம் எளிதான ஒரு விவசாயத்தை பார்ப்பாங்க. தனக்கு தேவையான உணவை மட்டும்தான் உற்பத்தி செய்வார்கள். எளிதான விவசாயம், அங்கே வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. அவரவர் தேவையை அவரவரே பூர்த்தி செய்து கொண்டு மீதம் இருக்கிற நேரம் வந்து நிறைய நேரம் அவங்க சும்மா இருப்பாங்க. அப்போ சும்மா இருக்கிற நேரத்தில் அவங்களுக்கு பொழுதுபோக்கு எதுனா பேசுவது தான். அப்போ பேசும்போது கவனமாக பேசணும். சும்மா வந்து பொய்யெல்லாம் சொன்னால் சண்டைகள் வந்துடும். ஏன் வந்து பொய் சொல்லக்கூடாது? அமைதியாக வாழணும்னு விருப்பப்பட்டால் நீ மூட நம்பிக்கைகளே இங்கே இருக்கக்கூடாது. மூட நம்பிக்கைகள் நீ வந்து பொய் சொல்கிற மூட நம்பிக்கைகள் அத்தனையுமே பொய் தான். நீ வந்து உண்மையை, அதாவது இயற்கையை பற்றின அந்த உண்மையை, மனிதகுல வரலாற்றை நீ திருச்சி ஆதாம் ஏவாள் அப்படி இப்படின்னு ஏதாவது பொய் சொன்னேன்னா அப்போ அதை எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்குறவருக்கும் அந்த மாதிரி பொய் சொல்கிறவங்களுக்கும் சண்டைகள் வரும். வா மனித வாழ்க்கை அமைதியே இல்லாமல் போய்விடும். அப்போ எல்லாருமே ஒப்புக்கொள், எல்லாருடைய கோணங்களிலிருந்தும் உண்மைகளைத்தான் பேச வேண்டும். எல்லாருமே பேசுவாங்க.
அது ஒரு ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துடும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி நாற்பதில் கண்டிப்பாக ஆயிரம் கோடி பேர் இருப்பாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க. இன்னும் இரநூறு வருஷம் கழித்து கண்டிப்பாக எல்லாமே மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள் தான் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எல்லாருமே அறிவுடையவர்களாக இருப்பார்கள், மூட நம்பிக்கை என்பதே இருக்காது. அப்போ எல்லாருமே வந்து மனித உடன்பாடு, அனைவரும் பேசுகிற கருத்துக்களில் ஒரு உடன்பாடு இருக்கும். ஆனால் கோணம் வேறு மாதிரியாக இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு பிடிச்ச கோணத்தில் இந்த மனித குல வரலாறை பற்றி பேசுவாங்க. எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் பேசுவாங்க. இப்போ பார்த்தா கிறிஸ்தவர்லாம் பாருங்கள், அந்த கிறிஸ்தவ மதத்தை பற்றி எல்லாருமே பேசுவாங்க. ஒரு உடன்பாடு ஒரு உடன்பாடு இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் பேசுவாங்க. ஒருத்தர் மாதாவை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, மேரி மாதாவை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் இயேசுவோட தியாகத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து சூசையப்பரை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுவார். இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து யாரோ ஒருத்தரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க, அந்தோனியாரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோணத்தில் அவங்க, ஆனால் அது எல்லாத்துலேயும் ஒரு உடன்பாடு இருக்குது. ஆனால் யாரும் வந்து கேள்வி எழுப்ப மாட்டாங்க. கேள்வி எழுப்பு உடன்பாடு இல்லாமல் இது நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க அந்த மதத்தை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அந்த மதத்தில் இருந்து கொண்டு அனைவரும் அனைவரும் ஏ ஒப்புக்கொள்கிற மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரியான கேள்வியை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இயேசுவோட தியாகத்தை பற்றி வேந்துகிட்டு இருப்பாங்க, மேரி மாதாவோட தியாகத்தை பற்றி வேந்துட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லாமே உடன்பாடு தான். அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு உடன்பட்டு தான் அவர்களுடைய சிந்தனை இருக்கும் என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பாங்க. அது மாதிரி இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து அந்த இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அதை பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மதத்தில் சொல்லப்படுகிற கருத்துக்களுக்கு உடன்பட்டு தான் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை பற்றி கருத்துக்களை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை பற்றி ஏற்றுக்க மாட்டேன், நான் உடன்பட மாட்டேன்னு சொன்னால் நீ அந்த மதத்தில் இருக்க முடியாது, நீ வெளியில் போயிரு அப்படின்னு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அது மாதிரி தான் எதிர் வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, இனிமேல் வரப்போகிற தலைமுறையினர் அனைவரும் இந்த உண்மைகளில் ஒரு உடன்பாடு, மூட நம்பிக்கைகளை புறக்கணித்து விடுவார்கள். மூட நம்பிக்கைகளை புறக்கணித்து விட்டு உண்மைகளை அனைவருமே ஒப்புக்கொள்கிற ஒரு உண்மை. இப்போ வந்து இப்போ முஸ்லீம் மதத்தில் உள்ளவங்க முஸ்லீம் மதத்தில் உள்ளவங்க மட்டும்தான் அதை உடன்படுவாங்க அந்த கருத்துக்களில். கிறிஸ்தவ மதத்தினர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கிறிஸ்தவ மதத்தில் உள்ள உடன்பாடு உள்ள அந்த கருத்துக்களை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இந்து மதத்தில் உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ சண்டை வருது பாருங்கள், அதனால தான் சண்டை வருது. அப்போ எல்லா சண்டையே வரக்கூடாது, எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் எதுவாக இருக்கும்னா அது கண்டிப்பாக அறிவியலை அடிப்படையாக கொண்டது, உண்மையை அடிப்படையாக கொண்டது. அதுதான் எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ பூமி உருண்டைங்கிறத முஸ்லீமும் ஏற்றுப்பாங்க, கிறிஸ்தவர்களும் ஏற்றுப்பாங்க, இந்துக்களும் ஏற்றுப்பாங்க, சீக்கியர்களும் ஏற்றுப்பாங்க, எல்லாருமே ஏற்றுப்பாங்க. ஏற்று தான் ஆகணும். ஏற்றுக்கலைன்னா அவங்கள நாம் இப்போ ஏற்றுக்கிட்ட அத்தனை பேரும் புறக்கணிச்சிருவாங்க. நீ ஏற்றுக்கலைன்னா போயிட்டு போ, நீ ஒரு முட்டாள்னு எல்லாருமே அறிவுடைய அத்தனை பேரும் முடிவு கட்டுருவாங்க. அது மாதிரி இனிமேல் வருகிற உலகத்தில் வந்து எல்லாருமே ஒரே கருத்து, அதாவது உண்மையை அடிப்படையாக கொண்டு அவர்கள் கோணங்களில் பேசி கொண்டிருப்பார்கள். எல்லாருமே உண்மைக்கு உடன்படுவார்கள், அறிவியலுக்கு உடன்பட்டு அவரவர் கோணத்தில் அந்த அறிவியலை வியந்து பேசி கொண்டிருப்பார்கள். யாரும் முரண்பட மாட்டாங்க, கருத்துக்களில் முரண்பட மாட்டாங்க. எல்லாருமே கருத்துக்களில் உடன்படுவார்கள், உடன்பட்டு உடன்பட்டு பேசி கொண்டிருப்பார்கள்.
யாரும் வந்து பூமி உருண்டை இல்லைன்னு இனிமேல் யாரும் சொல்ல மாட்டாங்க, அது உருண்டைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கோணத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் வந்து இந்த அறிவியலை பற்றி வியந்து பேசி கொண்டிருப்பார்கள். மனிதகுல வரலாற்றை வந்து அவரவர் கோணத்தில் அதை பே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கோணம், ஒவ்வொருக்கும் ஒரு கோணம் இருக்குமே தவிர, ஆனால் அவர்களுக்கு உடன்பாடு இருக்கும். அப்போ எதிர்காலத்தில் வந்து மக்கள் வந்து இப்போ பேசுவாங்க, என்ன பேசுவாங்க அப்படின்னா, இப்போ நான் பேசுகிறேன்ல, நான் பேசுகிற மாதிரி தான் பேசுவாங்க, எளிமையாக பேசுவாங்க, புரிகிற மாதிரி பேசுவாங்க, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி பேசுவாங்க. இப்போ இப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா நானே மனித நிலையில் முழுமையடைந்தவன் தான். அப்போ என்னையே நீங்கள் உதா எப்படி பேசுவாங்க, எதிர்காலத்தில் எப்படி பேசுவாங்க, மூட நம்பிக்கைகளுக்கு உடன்படுவார்களா மாட்டார்களா? இப்போ என்கிட்ட மூட நம்பிக்கை இருக்கா? இல்லை, ஒரு சதவீதம் கூட கிடையாது. இந்த உலகத்திலே நூறு சதவீத பகு ஒரு மூட நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் அப்படின்னா நானாக தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி பேசுகிறேன், என்னுடைய பேச்சுக்களை நீங்கள் ஆராய்ஞ்சு பாருங்கள். அதாவது தவறுகளை நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கலாம், அதை நான் திருத்திக்குவேன் திருத்திக்குவேன். ஆனால் நான் வந்து மனதிலிருந்து பொய் சொல்ல மாட்டேன். மனதிலிருந்து பொய் சொல்கிறது தான் மூட நம்பிக்கை. அப்போ அப்போ என்ன மாதிரி தான் வந்து அப்போ எதிர்காலத்துலேயும் இந்த அறிவு தேடலுங்கிறது அதுதான் வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு. இப்போ எனக்கே என்னை வாழ்வதற்கான நம்பிக்கையை, ஒரு ஆர்வத்தை எது தருதுன்னா இந்த மாதிரி பேசுகிறது தான் எனக்கு தருது. எனது கோணம் என்பது இப்படி இருக்குது. ஆனால் நான் உண்மையை தான் பேசுகிறேன். ஆனால் என்னுடைய கோணம் தான் எனக்கானது, என்னுடைய என்னிடத்தில் வந்து வெளிப்படுகிற ஒரு அறிவு தேடலாக இருக்கிறது. எனது கோணம் என்பது புதுமையாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு கோணத்திலிருந்து இந்த அறிவியலை பற்றி பேசி கொண்டிருப்பார்கள். அதனால் ஒவ்வொரு கோணம் தான் மாறுமே தவிர அந்த கருத்துக்களில் எனது கோணம் எப்படி இருக்குது, இந்த உலகத்தில் என்னுடைய அறிவு, அது நான் பார்க்கிற கோணம் இப்படி இருக்குது, அது ஒவ்வொருத்தருக்கும் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு உடன்பாடு இருக்கும். அறிவியலை பற்றி பே அதில் ஒரு உடன்பாடு இருக்கும். அப்படி தான் இனிமேல் இப்போ இனிமேல் வர்றவங்களோட பொழுதுபோக்கு பார்த்தீங்கன்னா அறிவியலை பேசுவார்கள். அது மாதிரி அப்படி பேசி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. நீ அறிவுபூர்வமாக பேச வேண்டிய கட்டாயம் என்பது நமக்கு இருக்குது எதிர்காலத்தில். அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, கணினி கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படின்னா அவங்க வந்து அறிவு அறிவுபூர்வமானவர்களாக அறி அறிவாளிகளாக இருப்பார்களா? இப்போ நான் கூட தான் புத்தகம் படிக்கிறது கிடையாது. புத்தகம் என்னால் படிக்கவே முடியல. நான் இது வரைக்கும் பெருசாக புத்தகம்லாம் படித்ததே கிடையாது. படிப்பேன்னு முயற்சி பண்ணியிருக்கேன். அந்த முயற்சி பெரும்பாலும் தோல்வியில் தான் முடிஞ்சிருக்கு. அப்போ நான் பேசுகிறது உண்மை இல்லையா? நான் பேசுகிறதுல உண்மையே கிடையாதா? அத்தனையும் அவ்வளோ உண்மைன்னு எல்லாருமே ஒத்துப்பாங்க. அற்புதமான உண்மைகளை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இதை விட உண்மை வேறு யாரும் இருக்க முடியும்? இதை விட அறிவுபூர்வமான கருத்துக்களை இந்த உலகத்தில் யாருமே சொல்லியிருக்க முடியாது. நான் என்ன புத்தகத்தையா படிச்சுக்கிட்டு இருக்கேன்? நான் பார்த்தே கற்றுப்பேன், கேட்டே கற்றுப்பேன். நான் எளிதாக எளிதாக வாழ வேண்டிய வாழ வாழ விரும்புகிற ஒருத்தர் நான். அப்படி ரொம்ப எளிமையாக வாழணும், கஷ்டப்படாமல் எளிதாக வாழணும். அதே நேரத்தில் அது மேன்மையானதாகவும் இருக்கணும், அது தேவையானதாகவும் இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நான் தெரிஞ்சிக்கூடாது அப்படிங்கிறத நான் பார்த்தே கற்றுப்பேன். இந்த வாழ்க்கையை நான் எப்படி பார்க்குறேன், மனுஷங்களை பார்த்து டெய்லி நான் பத்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்னும் நான் நிறைய நிறைய பேசியிருந்திருப்பேன். கடந்த ஒரு இருபது வருஷமாக நான் எதுவும் பண்ணாமல் இருந்தேன். இருபது முப்பது வருஷமாக என்னுடைய ஆராய்ச்சி மேற்கொள்ளாமல் இருந்துட்டேன். அப்போல்லாம் எனக்கு பயங்கர கோபம் இருந்தது. அப்போல்லாம் நான் பேசியிருந்தா இன்னும் அதிகமாக நான் பேசியிருந்திருப்பேன்.
இன்னும் அதிகமாக நான் பேசியிருந்திருப்பேன். ஆனால் நான் புத்தகங்களை வந்து படிச்சிருப்பேன்னா இப்போ எனக்கு படிக்கிறதுக்கே நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ புத்தகம் படிக்காமல் பேச முடியும் என்பதற்கு நான் ஒரு உதாரணமாகவும், நான் ஒரு நிரூபணமாகவும், நான் ஒரு சாட்சியமாகவும் நான் இருக்கிறேன். அப்போ எதிர்காலத்தில் இப்படி தான் அவங்க புத்தகம் படிக்க மாட்டாங்க, ஆனால் பேசுவாங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமாக பேசி தான் இளைய தலைமுறையினரிடம் பேசி வரவேற்பை பெற முடியும், மரியாதையை பெற முடியும். என்னை விட வயசில் சின்னவங்ககிட்டேருந்து நான் மரியாதையை இப்போ வாங்கணும். அது அப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் எது அப்படின்னா என்னுடைய அறிவு தான். அவர்களுக்கு பயனுள்ள கருத்துக்களை நான் சொல்லணும், அவர்களுக்கு நான் வழிகாட்டணும். அப்போ தான் அவங்க என்னை மதிப்பாங்க, அவங்க அவங்ககிட்டேருந்து நான் மரியாதையை பெற முடியும். என்னால் அவர்களுக்கு வழி. அது மாதிரி அவங்களும் அவர்களை விட சின்னவங்ககிட்ட வந்து மரியாதை பெறணும்னா அவங்களும் தன்னை விட சின்னவர்களிடம் அறிவுபூர்வமாக பேசி ஆகணும். மூட நம்பிக்கைகளை பேசினேன்னு வச்சுன்னா என்னை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. பொய் சொல்லிட்டு தெரியுறான் அப்படின்னு சொல்லி என்னை கேலி பண்ணுவாங்க. நான் உண்மையை பேசினா கூட, நான் பொய் சொல்கிறேன்னு சொன்னால் கூட அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் முயன்ற வரைக்கும் நான் உண்மைகளை பேசுகிறேன், எனக்கு வாய எனக்கு மனதறிந்து நான் உண்மையை செய்கிறேன், உண்மையை பேசுகிறேன், பொய் பேசலை அப்படிங்கிற அந்த உணர்வு நான் எனது க எனது பணியை சரியாக தான் செய்கிறேன் அப்படிங்கிற திருப்தி எனக்கு தரும். அதனால் வந்து எதிர்காலத்தில் மனுஷங்களோட பொழுதுபோக்கு பேசுகிறது ரொம்ப முக்கியமானது. சும்மா ஆடுவாங்க, பாடுவாங்க, விளையாடுவாங்க அப்படின்னு சின்ன பிள்ளைத்தனமாக நினச்சிடக்கூடாது. முக்கியமாக பேச வேண்டிய கட்டாயம். கேள்விகள் சின்ன வயசுலேயே அவங்க அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, பெரியவங்ககிட்ட சின்ன வயசுலேயே பிள்ளைகள் கேள்வி கேட்பாங்க. சின்ன வயசுலேயே பெற்றோர்களுக்கு உதவியாக தான் அந்த பிள்ளைகள் இருப்பாங்க. நடக்க தெரிஞ்ச காலம் முதற்கொண்டு அவங்க தோட்டத்தில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பெற்றோர்களுக்கு உதவியாக. அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, எல்கேஜி, யூகேஜி, ஒன்றாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு இதெல்லாம் கிடையாது. அதனால் பிள்ளைகள் சின்ன வயசுலேயே நடக்க ஆரம்பித்த உடனே அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுடன் அந்த தோட்டத்துக்கு போய் விவசாய நிலத்தில் போய் பெற்றோர்களுக்கு உதவியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க செய்கிறது எளிமையான வேலை, எளிமையான விவசாயம். என்ன செய்ய முடியுமோ அதை செய்வாங்க. அதனால் அந்த பிள்ளைகள் ரொம்ப அறிவுபூர்வமாக சுய சுயமரியாதை உடையவர்களாகவும் இருப்பார்கள், எளிமையாக வாழ்கிறவர்கள். அதனால் வந்து சின்ன வயசுலேயே இப்போ பெரியவர்களுடைய பேச்சை கவனிப்பாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க. பெண்கள், அதுவும் பெண் குழந்தைகளை பார்த்திங்கன்னா பெரியவங்கள் மாதிரி பேச பெரியவங்களாக பேசுவாங்க. அவங்க பெரியவங்க தான், பிறக்கும்போதே அவங்க பெரியவங்களாக தான் பேசுகிற ப பிறக்கிறாங்க. சின்ன வயசுலேயே அவங்க பெரியவங்க மாதிரி பேசுவாங்க. பெரியவங்க மாதிரி இல்லை, தப்பு அது. பெரியவங்களாக பேசுவ பெரியவர்களாக பேசுவார்கள். ஆ ஆண் குழந்தைகள் பார்த்திங்கன்னா குழந்தைகளாக இருந்து அதை கேட்பாங்க. சின்ன வயசுலேயே அந்த மாதிரி கேட்குற கேட்குற ஆர்வம் வந்துடும். சின்ன வயசில் பெண்கள் பார்த்தா ஆண் குழந்தைகிட்ட ஒரு பெரியவர்களாக பேசுவார்கள். ஆண் குழந்தைகள் குழந்தைகளாக இருந்து கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி நடைமுறை பார்த்திங்கன்னா இனிமேல் வரும். ஒரு அறிவுபூர்வமான ஒரு ச ஒரு ஒரு மனித வாழ்க்கை வரப்போகுது. சும்மா அவ்வளோ ஆச்சரியம் கலந்த ஒரு மனித வாழ்க்கை வரப்போகுது. அதுங்க யோசிச்சு பாருங்கள், எதிர்காலங்கிறது எப்படி. அப்போ அவங்க வந்து ரொம்பவும் ஒரு கொள்கையில் உடன்பாடு உடையவர்களாக இருப்பார். உணவு முறையில், உணவு விதிமுறையில் இதுதான் மனித உயிர்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா அதை சாப்பிட்டா மட்டும்தான் அவங்க அப்படி பேசவும் முடியும். உண்மைகளை பேசணுன்னா நீ மனித உணவுகளை மட்டும்தான் பேச நீ பேச சாப்பிடணும். அப்போ தான் நீ உண்மைகளை பேச முடியும். கண்டதையும் தின்னுட்டா உனக்கு அந்த மூ மூ மூளையில் வந்து மூட நம்பிக்கைகள் அதிகரித்து விடும். கண்டதையும் பேசணும்னு வச்சுக்கேன், கண்டதையும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் வந்து உன்னால் அறிவு உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ வந்து ஒரு உன்னை விட சின்னவங்க கிட்ட பேச முடியாது, ஒரு மரியாதையை பெற முடியாது, சுயமரியாதையை பெற முடியாது, மரியாதையை இழந்து விடுவார்கள்.
அதனால் தன்னை விட சின்னவங்ககிட்ட நம்ம மரியாதையை பெறணும்னா அதற்கு ஒரு இருக்கிற ஒரே வழி அறிவுபூர்வமாக பேசணும், அறிவியலை பேச வேண்டும், உடன்பாடுடைய கருத்துக்களை பேச வேண்டும். இப்போ வந்து பெரியவங்க சின்னவங்ககிட்ட பேசும்போது அந்த க பெரியவர்கள் பேசுகிற கருத்துக்களில் சின்னவங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னா எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறது சரி கிடையாது, நீங்கள் எப்படி அதை சொல்கிறீங்க, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கேள்வி கேட்டு அப்போ உறவுமுறை கெட்டு போயிடும். அப்போது உடன்பாடுடைய கருத்துக்களை பேச வேண்டும். அறிவியல் அறிவியலை அனைவருமே ஒப்புக்கொள்ளக்கூடிய உண்மைகள், அதான் அறிவியல். அதை பற்றி பேசும்போது தான் எல்லாருமே ஏற்றுப்பாங்க, எல்லா குழந்தைங்களும் கேட்பாங்க, சின்னவங்க கேட்பாங்க, பெரியவங்க பேசுவாங்க. அப்போ உறவுமுறை நல்லா இருக்கும், விசுவாசம் விசுவாசமாக இருப்பார்கள். நன்றி, ஒரு அறிவியலை கருத்துக்களை ஒரு செய்தியை தெரிந்து கொண்டோம் பெரியவர்களிடமிருந்து அப்படின்னு சொல்லி சின்னவங்களுக்கு ஒரு விசுவாசம், நன்றி உணர்ச்சியெல்லாம் ஏற்படும். இப்போ எதிர்காலத்தில் வாய்மொழி வழியாக நாம் வந்து இந்த மனிதகுல வரலாறை பற்றி பேச வேண்டிய மனிதகுல வரலாறு, அப்புறம் ஒவ்வொரு விஷயமும் இந்த இதயம் எப்படி செயல்படுது தெரிஞ்ச வரைக்கும். நமக்கு புத்தகங்கள் எதுவும் டிவியில் யூடியூப் எதுவும் பார்க்க மாட்டோம், அங்கெல்லாம் புத்தகங்கள் எதுவுமே கிடைக்காது. ஆனால் ஒரு யூகம் இப்படி தான் செயல்படும், இதயம் எப்படி செ இதயம் எப்படி செயல்படும், சிறுநீரகத்தை என்ன பண்ணுது, சிறுநீரகத்தோட வேலை என்ன, இந்த உடல் ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கிறதுக்கு என்னென்ன சாப்பிடணும், எதை எதை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா இந்த மூலிகை சாப்பிடு, இப்படி வந்து இப்படி இப்படி வழிகாட்டுகிறவர்களாக, வழிநடத்துகிற, ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்கிறவர்களாக மனித உயிர்கள் எதிர்காலத்தில் வாழப்போகிறார்கள். எதிர்கால மனித வாழ்க்கை அறிவுபூர்வமானது என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருத்தரும் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். நான் அதுதான் சொல்கிறேன், எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி பயப்படாதீங்க. இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகிறது என்பது கண்டு அதிர்ச்சி அடையாதீர்கள். வரப்போகிறது இனிமையானது ஒரு உலகம் வரப்போகிறது. அங்கே மனுஷ மனுஷங்க எப்படி வாழ்வாங்க, என்ன பேசுவாங்க, என்ன சாப்பிடுவாங்க, எப்படி வாழ்வார்கள், ஒழுக்கமாக இருப்பார்களா, கட்டுப்பாடாக இருப்பார்களா, அது குறித்து உங்களுக்கு ஆதாரபூர்வமாக உங்களுக்கு ஒரு தைரியத்தை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் எப்படி பேசணும் இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கோணத்தில் இன்னும் சுவாரஸ்யமாக கூட பேசுவாங்க. ஆனால் இதில் வந்து இப்போ நான் பேசுகிறதுல எப்படி மூட நம்பிக்கை இல்லையோ, எப்படி ஒரு பொதுநலன் இருக்குது பாருங்கள், எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு பொதுநலன் இருக்குது. அது மாதிரி தான் அவங்க இனிமே பிறக்கிற குழந்தைகளோட வாழ்க்கை முறையும் அவருடைய அணுகுமுறையும் இப்படித்தான் இருக்கும். அதனால் மனிதகுல வரலாறு பற்றி எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். நம்ம எங்கேருந்து பிறந்தோம், எப்படி இப்படி ஆனால் பிற உயிர்களுக்கு நமக்கு ஏன் இவ்வளோ வித்தியாசம், நம்முடைய நோக்கம் என்ன, பிற உயிர்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம், இந்த மொழி எப்படி உருவாகியது, முதல்ல எதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க, என்னெல்லாம் இடையில நமக்கு கடந்த காலங்களில் என்ன மாற்றம் ஏற்பட்டது மனித வாழ்க்கையில் ம வாழ்க்கையில் நம்ம ஏன் இப்படி அமைதியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேச பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பேசுவதன் மூலம்தான் மனித உயிர்கள் அமைதியாக வாழ முடியும். பேசுவதன் மூலமும் தான் இங்கு வந்து அமைதியையும் ஒரு சுயமரியாதையோடு வாழ முடியும். பேசினா தான் மதிப்பாங்க, நல்ல அறிவோடு பேசினா தான் பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடு, பெரியவங்கனாலே மரியாதை கொடுத்துட மாட்டாங்க. பேசணும், பேசி நல்லா, அதுதான் பெரியவர்களிடமிருந்து நமக்கு கிடைக்கிற அன்பு. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளணும், வெளிப்படையாக பேசணும், கருத்துக்களை பேசணும், தகவல்களை செய்திகளை பேசி இளைய தலைமுறையினரை வழி நடத்தணும். இதுதான் வந்து இந்த மாதிரி பேசும் பேசுவதற்கு அப்போ என்ன எதை பேசுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி மனிதகுல வரலாறு, எப்படி வந்தாங்க, எப்படி போனாங்க, கடந்த கடந்த காலங்கள்லாம் நிகழ்ந்த முக்கியமான சம்பவங்கள், அப்போ மாதிரி மனித நிலையில் நம்ம ஒரு கட்டத்தில் முழுமை அடைஞ்சோம், அப்புறம் முழுமை அடைஞ்சவர் தான் இவர். அப்போ என்னை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும், அந்த இடத்துல கண்டிப்பாக பேசியே ஆகணும். நான் யார், இவ இப்படி ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி வந்து முழுமை அடைஞ்சார், அவர் சொன்னார் இந்த கருத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விலாவரியாக சொல்லாமல், அவர் இந்த ஊரில் பிறந்தார், சின்ன வயசில் அதெல்லாம் பண்ண அதெல்லாம் தேவையில்ல, இப்படி ஒருத்தர் பிறந்தார் அதை நான் சொல்லவும் இல்லை, தேவையில்லைங்கிறனால தான் நான் இது சொல்லவும் இல்லை. என்னை பற்றின விவரங்கள்லாம் பெருசாக நான் சொல்லாமல் போகிறதுக்கு அதான் காரணம். தேவையில்லைங்கிற எது தேவையோ அதை மட்டும் தான் சொல்லிகிட்ருக்கேன்.